Welcome friends, Baakiyalakshmi serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான சீன்ஸ் பத்தி பார்க்கலாம். ஜெனிக்கு டெலிவரி பெயின் வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கிறாங்க. இப்போ பாக்கியா பாட்டி ரெண்டு பேருமே ஜெனியை பாக்குறதுக்காக ஹாஸ்பிட்டல் வராங்க. ஜெனி அம்மாட்ட ஜெனி இப்ப எப்படி இருக்கிறா அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. டாக்டர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் எதுவும் சொல்லல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு ஜெனியோட அம்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பிரசவ வலி தானே, இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாட்டி. செழியன் இப்போ அவங்க வந்துட்டாரு. ஜெனி என்ன பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு ரொம்ப பதட்டப்பட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு. இந்த டோர் வழியா பாக்குறாரு. ஜெனி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஜெனி அழுறாமா அப்படின்னு சொல்றாரு. உள்ள போய் பாக்கட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. டாக்டர் வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. டாக்டர் இப்போ வெளியில வராங்க. ஜெனிக்கு வலி வந்துருச்சு, ஆனா குழந்தை பிறக்கிறதுல கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாரு செழியன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஆகதான் செய்யும் அப்படின்னு சொல்றாங்க டாக்டர். ஜெனியை உள்ள போய் பாருங்க, நீங்க ரொம்ப பயந்து போய் இருக்கிறாங்க, சின்னதா ரூம்குள்ள வாக்கிங் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க டாக்டர். ஜெனியை பாக்குறதுக்காக எல்லாரும் ரூம்குள்ள போறாங்க. செழியனை பார்த்த உடனே ஜெனி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னை விட்டு எங்கேயும் போயிடாத செலியா, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. செலியன்ட்ட சொல்லி ஜெனியை கைத்தாங்களா பிடிச்சி வாக்கிங் போக சொல்றாங்க பாக்கியா. அடுத்ததா பாக்கியா வீட்டுல நடக்கிறத காமிக்கிறாங்க. இனியா தாத்தாட்ட அங்க ஜெனி அக்காக்கு குழந்தை பிறந்திருக்குமா, ஏன் யாருமே ஃபோன் பண்ணவே இல்லை, நம்ம போய் ஹாஸ்பிட்டல்ல பாக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல கோபி இப்போ இனியாவுக்கு கால் பண்றாரு. ஜெனி அக்காக்கு குழந்தை பிறக்க போது ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க இனியா. நான் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கணும் டாடி, நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு என்ன கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு கேக்குறாங்க இனியா. 2 மினிட்ஸ்ல நான் கேட் கிட்ட வந்து கால் பண்றேன், நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு கோபி. நீங்க யாரும் கூட்டிட்டு போகலன்னா என்ன, என்ன டாடி கூட்டிட்டு போவாரு அப்படின்னு சொல்றாங்க இனியா தாத்தாட்ட. உன்னை ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போக வேணான்லாம் இல்லம்மா, ஹாஸ்பிட்டல்ல கூட்டம் போட வேணான்னு தான் சொன்னோம் அப்படின்னு சொல்றாரு தாத்தா. கோபி இனியாவுக்கு கால் பண்றாரு. டாடி தான் கூப்பிடுறாரு, நான் ஹாஸ்பிட்டல் போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போறாங்க இனியா. கோபி இனியா ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் போயிடுறாங்க. ஜெனி அழுறத பார்த்து செலியனுமே அழ ஆரம்பிச்சிடுறாரு. டாக்டர்கிட்ட இவளுக்கு ஏதாவது பெயின் கில்லர் மாதிரி போட முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. அதெல்லாம் ஒண்ணும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கிருந்து போயிடுறாங்க. ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு செழியன். செலியனுமே இப்போ ஜெனி அழுததும் கூட சேர்ந்து அழ ஆரம்பிச்சிடுறாரு. என்ன சார் உங்களுக்கு டெலிவரி பெயின் வந்த மாதிரி அழுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க நர்ஸ். டாக்டர்கிட்ட ஏதாவது பேசி பாருங்க சிஸ்டர், ஏதாவது இன்ஜெக்ஷன் போடுங்க, இல்ல மாத்திரையாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு செழியன். நர்ஸ் சொல்றாங்க, குழந்தை வயிற்றுல இருக்கிறப்ப அந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஜெனி அழக்கூடாது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு செழியன். எல்லாம் உங்களாலதான் பாட்டி அப்படின்னு சொல்றாரு. நீங்க தான் குழந்தைய பெத்துக்கோன்னு சொன்னீங்க, பாருங்க இப்ப அவ எவ்வளவு கஷ்டப்படுறான்னு அப்படின்னு சொல்றாரு செழியன். நீங்க இருந்தா அவளையும் பயமுறுத்திட்டு இருப்ப, நீ முதல்ல வெளியில வா செலியா அப்படின்னு பாக்கியா கூட்டிட்டு போயிடுறாங்க செழியனை. அந்த டைம்ல இப்ப கோபியுமே வராரு. கோபியை பார்த்த உடனே கட்டுப்பிடிச்சு அழ ஆரம்பிச்சிடுறாரு செழியன். பயப்படாத செலியா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்றாரு கோபி. கோபியுமே கூட சேர்ந்து அழ ஆரம்பிச்சிடுறாரு. நல்ல ஆள் இவனு கூட சேர்ந்து அழுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாட்டி. செழியன் பக்கத்துல இப்போ கோபி பாக்கியா ரெண்டு பேருமே உட்காந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி குடும்பமா பார்க்க எவ்வளவு நல்லா இருக்கு, இப்படியே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாட்டி. டாக்டர் இப்போ ரூம்ல இருந்து வெளியில வராங்க. உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க செலியன்ட்ட. அதை கேட்ட உடனே குடும்பத்துல இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
கோபி ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கிற எல்லாருக்குமே கொடுக்குறாரு. ராதிகா கோபிக்கு கால் பண்றாங்க. எங்க இருக்கிறீங்க கோபி அப்படின்னு கேக்குறாங்க. செழியனுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாரு கோபி. ரொம்ப டென்ஷனா இருந்தேன் நானுமே கூட சேர்ந்து அழுதுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு கோபி. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. சரி கோபி, எப்ப வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு கேக்குறாங்க ராதிகா. ஹாஸ்பிட்டல் விட்டு எங்கேயுமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்றாரு கோபி. ஃபங்க்ஷனுக்கு போகணும்ல அதான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. கோபி சொல்றாரு, ஃபங்க்ஷனுக்குலாம் நீயே போயிட்டு வா ராதிகா, டுடே அண்ட் டுமாரோ நான் எங்கேயுமே நகர மாட்டேன், நான் ஹாஸ்பிட்டல்ல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு கோபி. மாப்பிள்ள என்ன சொல்றாரு அப்படின்னு ராதிகாவோட அம்மா கேக்குறாங்க. செழியனுக்கு குழந்தை பிறந்திருக்குதுல, அதனால அவர் அங்கதான் இருப்பேன்னு சொல்றாருமா அப்படின்னு சொல்றாங்க ராதிகா. குழந்தை பிறந்துச்சுன்னா பார்த்தோமா வந்தோமா இருக்க வேண்டியது தானே, அவர் அங்கேயே இருந்தாருன்னா மாப்பிள்ளைய அங்கேயே பிடிச்சி வச்சுப்பாங்க அவங்க அப்படின்னு சொல்றாங்க ராதிகாவோட அம்மா. இவரும் பையன் குழந்தைன்னு அங்கேயே இருந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. நீ ஹாஸ்பிட்டலுக்கு போய் குழந்தைய பார்த்துட்டு அப்படியே மாப்பிள்ளைய கையோட கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாங்க ராதிகாவோட அம்மா. ராதிகாவும் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா செலியா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க பாக்கியா. ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்றாரு செழியன். செழியன் ஜெனிட்ட சொல்றாரு, இனிமே நம்ம இன்னொரு குழந்தைலாம் பெத்துக்கவே வேணாம், நமக்கு இந்த ஒரு பாப்பாவே போதும் அப்படின்னு சொல்றாரு. வேற யாராவது குழந்தை பெத்துக்கோங்கன்னு சொல்லட்டும், அப்புறம் இருக்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. கோபி இப்போ ரூம்குள்ள வராரு. குழந்தைய பார்த்து நான் தான் உன்னோட தாத்தா அப்படின்னு சொல்றாரு. குழந்தை ரொம்ப அழகா இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அங்க இருக்கிற எல்லாருக்குமே ஸ்வீட்ஸ் கொடுக்குறாரு. ஜெனி அம்மா ஜெனிட்ட ஏதாவது ஜூஸ் குடிக்கிறியா ஜெனி அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு செழியன் சொல்றாரு. நீ இரு செலியா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. கோபி சொல்றாரு, காலையில இருந்து யாரும் சாப்பிட்டுருக்க மாட்டேங்கல்ல, நான் போய் அப்படியே டிஃபன் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.